கௌசி அக்காலாம் நமக்கு தெரியும். நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு. என்னது உங்க கூட தூங்கணுமா? பிக்சர் வந்துச்சு. எனக்காண்டி ஒரு ஜீவன் இங்க இருக்கு. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விட வேண்டாம். ஃப்ரம் துபாய் சொல்லுங்கம்மா. பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன், நீ வருவாயென. சூப்பர்மா. ஹாய் அக்கா. பன்னீர்செல்வம் ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைவை டபுள் டேஷ் பண்ணி ஜம்முன்னு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் சொல்லுங்கம்மா. அப்புறம் விழுப்புரம். அஜித்குமார் ஹாய்மா சொல்லுங்க. கார்த்தி ஹாய்மா. ஆமாம் போட்டேன். இப்போ என்ன செய்யணும்? குட் நைட் ஓகேம்மா. ஹாய் சிஸ்டர் தேவர் சொல்லுங்கம்மா. அப்படிங்களா? ஓகே ராஜ்குமார்மா. அன்பு ஹாய்மா. பெரிய பிரியா ஹாய்மா சொல்லுங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைவை டபுள் டச் பண்ணி ஜம்முன்னு ஒரு லைக் பண்ணுங்க. ஓகே ஓகே சாரான்னு சொல்லுங்கம்மா. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜயகுமார் ஹாய்மா சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வேணி ஹாய்மா சொல்லுங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. சொல்லுங்கம்மா. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. காலைல வலிக்கு இப்படி உட்காந்தேம்மா. Hi sister, nice and powerful. சூப்பர்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காங்க கார்த்தி சொல்லுங்க. செல்வகுமார் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நல்லா இருக்கம்மா சொல்லுங்க ரூகன். ஹாய் முத்துகிருஷ்ணன் அண்ணா வணக்கம். கலைவாணன் சொல்லுங்கம்மா. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. விஜய் கௌசி ஸ்டோரி நான் உங்கள் சப்ஸ்கிரைப் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர்மா. உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வாழ்த்துகிறேன். ரொம்ப நன்றி ரூஹன். நீங்களும் எப்போதும் நல்லா இருக்கணும் ஓகேங்களா? ஞாபகம் இருக்கா சொல்லுங்க. சதீஷ் ஹாய்மா. சந்தோஷ் ஹாய்மா. பாடல் சூப்பர் சூப்பர்மா. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. எங்கே போவ சொல்லுங்க.
தங்கராஜ் நீ யார்ல? எப்பமெல்லாம் சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன்? அட பிச்சைக்கார பையல. சூப்பர்மா உமன். என்னம்மா இப்படி இருட்டில் என்ன பண்ணுற? லைவ்ல பேசிட்டு இருக்கேங்க, வேற ஒன்றுமே நான் பண்ணலையே. கலைவாணன் எதுக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்க. ஏ அப்பா, 12 மார்ச் 2025லயே நீ ஓப்பன் பண்ணியிருக்க. ஏன்னா இப்போ தானே ஓப்பன் பண்ணியிருக்கேன். அட மார்ச் 12, இன்னைக்கு எத்தனாம் தேதி? அட லூசு பையல, நீ ஃபேக் ஐடியா? நீ அப்பவே ஓப்பன் நான் நீ அப்பவே ஓப்பன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் பார்க்கேன் வருஷத்தை. ஏதோ தனுஷ் வீடியோ ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். சரி ரைட்டு ஓகே. வில்லியம் ஹாய்மா சொல்லுங்க.